Dindigul மாவட்டம் ஆத்தூர் அருகே போராட்டத்தில் ஈடுபட முயன்ற விவசாயிகளை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக அப்புறப்படுத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராஜ்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜ்குமார், என்ன நடந்தது, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் வினிதா. திண்டுக்கல் அருகே உள்ள தர்மத்துப்பட்டி கோம்பை செல்லும் சாலையில் கடந்த பல வருடங்களாக பூசாரி நல்லா செட்டியார் என்பவரது மற்றும் அவரது உறவினர் குடும்பத்தைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த நிலம் அவர்களது மூதாதையர்களுக்கு அரச குடும்பத்தினர் ஒருவர் இலவசமாக கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக இப்பகுதியில் நான்கு வழிச்சாலை அமைக்கும் பணிக்காக நிலைய நிலம் கையகப்படுத்தப்பட்டு வருகிறது. அதேபோல் தர்மத்துப்பட்டி கோம்பை சாலை விரிவாக்க பணிகளும் தொடங்கியுள்ளது. இந்த விரிவாக்க பணிகளுக்காக பூசாரி குடும்பத்தினர் விவசாயம் செய்து வந்த கோவில் நிலத்தையும் நெடுஞ்சாலைத்துறையினர் கையகப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். மேலும் அந்த நிலத்தில் இருந்த வீடுகளையும் தென்னை மரங்களையும் அப்புறப்படுத்துவதற்கான பணிகளை நெடுஞ்சாலைத்துறையுடன் இணைந்து காவல்துறையினர் மேற்கொள்வதற்கு தயாராகினர். இது குறித்து அவர்களுக்கு பல முறை நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் தங்களது நிலம் மற்றும் வீடுகளை கையகப்படுத்துவதற்கு அங்கு குடியிருந்து வந்த பூசாரி குடும்பத்தினர் அனுமதிக்கவில்லை. இது குறித்தும் மாவ திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் பலமுறை அந்த குடும்பத்தினர் புகார் கொடுத்துள்ளனர். இதற்கிடையே விவசாய நிலத்தில் உள்ள நாற்பதுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்களை அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாய சங்கம் சார்பாக இன்று அப்பகுதியில் போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை அங்கு வந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் காவல்துறை உதவியுடன் போராட்ட போராட்டம் நடத்திய அனைவரையும் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கைது செய்தனர். மேலும் நிலத்தில் இருந்த தென்னை மரங்களை ஜேசிபி எந்திரத்தின் உதவியோடு வேரோடு பிடுங்கி எறிந்தனர். பாதிக்கப்பட்ட பூசாரி குடும்பத்தினரோ தேசிய நெடுஞ்சாலைக்காக நிலம் மற்றும் தென்னை மரங்களை அப்புறப்படுத்தினால் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் தென்னை மரம் ஒன்றிற்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வரை இழப்பீட்டு வழ இழப்பீடு வழங்கப்படுகிறது. ஆனால் நாங்கள் பரம்பரை பரம்பரையாக அரச குடும்பத்தினர் தானமாக கொடுத்த இந்த நிலத்தில் விவசாயம் செய்து வந்தோம். ஆனால் அரசு அரசு இதை இதை இந்த நிலத்தை அரசு நிலம் என்று கூறி எங்களை குண்டுக்கட்டாக தூக்கி வெளியேற்றதை மட்டுமில்லாமல் தென்னை மரங்களையும் அழித்து விட்டனர். எங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் இழப்பீடு வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். வினிதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.